ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர இணைவு இந்த காலகட்டத்தில் மே ஜூலை மாத இறுதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் குரு சுக்கிர இணைவு இருக்குது. ஏன் குரு சுக்கிர இணைவு பார்க்கணும்? ஃபஸ்ட்டு விஷயங்க, உங்கள் ராசி அதிபதியோட குரு சேர்கிறார். முதல்ல பணம், செல்வம், மரியாதை எல்லாமே ஜாஸ்தியாகிற காலகட்டம். ரெண்டாம் ஸ்தானத்தில் ரெண்டு பண செல்வத்தை கொடுக்குற கிரகங்கள். அப்போ பண வளர்ச்சிக்கு எப்படி சொல்லணும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எதெல்லாம் இன்வால்வ் ஆனால் சக்ஸஸ். பத்தாம் அதிபதி அவரே ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகம் பதினொன்றில். அதனால் தொழில் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க நிறைய ஐடியாஸ். தொழிலில் இன்னொரு விஷயத்தை சொல்லணும், இவங்களுக்கு வேலையாட்கள் போட்டு பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. லாபத்தை சிறுக சிறுக சேர்த்த வேண்டியது ரிஷபம் தான். எப்பவுமே எடுத்த உடனே ஒரே ஆள்கிட்ட பெரிய பெரிய லெவல் சம்பாதிக்க முடியாது. நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கணும். அப்போ இவங்க நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணுங்க. எக்ஸ்ப்ளனேஷன், டீட்டெயில். இவங்களுக்கு பொதுவாகவே க்ரியேட்டிவிட்டி இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு சுக்கிர இணைவு இந்த காலகட்டத்தில் மே ஜூலை மாத இறுதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் குரு சுக்கிர இணைவு இருக்குது. ஏன் குரு சுக்கிர இணைவு பார்க்கணும்? ஃபஸ்ட்டுனா குரு மற்றும் சுக்கிரன் இரண்டு பேர் தான் பதினாறு வகை செல்வத்துக்கு உண்டான டீலிங்கே இவர் தான். உங்களுக்கு திருமணம், குழந்தை பிறப்பு, சொத்து சுகங்கள், சந்தோஷம், கணவன் மனைவி அந்யூன்யங்கள் எல்லாத்துக்கும் இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் கிடைக்காது. திருமணத்துக்கு குருபலன் வரணும். சுக்கிரன் அம்சம் இருந்தால் தான் வசியம் ஏற்படும். குழந்தை பிறப்புக்கு தேவை சுக்கிரன்னா தாம்பத்தியம், அது தேவை. அப்போ ரெண்டு பேரும் மாறி மாறி ஏதோ ஒரு வகையில் நம்ம வாழ்க்கையில் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இவங்க இணைவு நமக்கு செய்யக்கூடிய யோகங்கள் என்ன? பொருளாதார ரீதியாக செல்வ செழிப்பு பார்ப்போம். ரைட், ரொம்ப கிரேட்டான டைம், கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க, பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு விஷயங்க, உங்கள் ராசி அதிபதியோட குரு சேர்கிறார். முதல்ல பணம், செல்வம், மரியாதை எல்லாமே ஜாஸ்தியாகிற காலகட்டம். ரெண்டாம் ஸ்தானத்தில் ரெண்டு பண செல்வத்தை கொடுக்குற கிரகங்கள். அப்போ பண வளர்ச்சிக்கு எப்படி சொல்லணும், பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எதெல்லாம் இன்வால்வ் ஆனால் சக்ஸஸ் ஆகும். இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் சார் வரும், பட் இன்றைக்கி ஆரம்பித்தா அது சக்ஸஸ் ஆகும். குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள், செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்டது எல்லாமே பண்ணலாம். ஒரு டவுட் வரும், ஒருத்தர் தேவகுரு அசுரகுரு ரெண்டு பேரும் ஆப்போசிட்டாக சார், அதற்கு வேறு ஒன்று மைனஸாக கொடுப்பாங்க, அது என்ன அதையும் சொல்கிறேன். ஃபஸ்ட் நல்லதை பேசிடுவோம். இப்போ பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல கடனை அடைக்க ஒரு வாய்ப்பு.
சின்ன சின்ன கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அடைச்சு, ஏன்னா பணம் இருப்பு இருக்குது, பெரிய ஆளாக வரக்கூடிய அம்சம் உண்டு. உங்களுக்கே பார்த்திங்கன்னா ஒரு செல்வ நிலை படிநிலைகள் உயர்கின்ற காலகட்டங்கள், கௌரவம் கிடைக்குதுங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெஸ்பெக்ட் கிடச்சிட்டாலே இந்த ரிஷபராசிக்காரன் சூழ்நிலை மாறிடும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், ஃபஸ்ட்டு திருமணத்துக்கு இப்போ தான் ஒரு விடிவு காலம் வந்திருக்கு. குருபார்வை இருக்கோ இல்லையோ, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி கொஞ்ச நாள் நீச்சமாக இருந்தார். அப்புறம் கேதுவோட மாட்டிக்கிட்டாங்க. நாலாம் இடத்துல கேதுவோட மாட்டிக்கிட்டு இருக்கும்போது எந்த பதிலும் இல்லை. கொடுத்த ஜாதகத்தை உடனே திருப்பி வந்தது. உங்களுக்கு இந்த ஜோசியர் இருக்குங்கிறாங்க, அந்த ஜோசியர் இல்லைங்கிறாங்க, ஏன் மாறி மாறி நடக்குது ஒன்றும் புரியாது. எல்லாமே ஓகே வந்து இதானதெல்லாம். இப்போ நல்ல காலம் பிறந்திருக்குன்னே சொல்லலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் அமோகமாக இருக்குது. ஏழுக்குரிய அஞ்சு, இதில் நிறைய பேர்த்து இந்த காதல் திருமணம், விருப்ப திருமணம் அதுவும் சக்ஸஸ் ஆகுது. இப்போ இப்போ தான் மன நிறைவாக ஒரு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எப்பவுமே அஞ்சு ஏழு ரெண்டு தொடர்பு வந்தாலே திருமணம் நடக்கும். ஒரு திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் இப்போ வந்தாச்சுன்னே சொல்லிடலாம். குரு வேறு அதிசாரமாக வரப்போகிறார், இப்போ திருமணத்தை நடத்தி வைக்க போகிறார். இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நிறையா விபத்துக்கு எதிர்பார்த்தது படி நல்லாவே இருக்கும். நான் பிஸ்னஸ் விஷயத்தை பேசிவிட்டு அப்புறம் அடுத்தது போகிறேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி அவரே ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார். தர்ம கர்மாதிபதி யோகம் பதினொன்றில். அதனால் தொழில் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க நிறைய ஐடியாஸ்கள். இந்த ரிஷபராசிக்காரங்கிட்ட இப்போ ஐடியாஸ் கேட்கணும். டெஸ்லா கா ஓனரோடையும் ட்ரம்ப்போடையும் நம்ம இந்தியாவில் இருக்கிற முக்கிய துறைகளை தவிர என்னென்னமோ துறைகள் தான் அத்தனை துறையும் மைண்டில் வச்சுருப்பாங்க. ஃபாரின் டீலிங், பொலிட்டிக்கல் எல்லா விஷயமும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இப்போ அந்த அளவுக்கு உண்டான உங்களுக்கு எக்ஸ்போஷர் கிடைக்கிது. திடீர்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி காரை பற்றி பேசுகிறார் ஒருத்தர், அது மட்டும் பொலிட்டிக்கல் அணு ஆயுதம் பற்றி, அவர் பிஸ்னஸையும் தாண்டி பல விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கார். பொதுவாக அவங்க பிஸ்னஸில் நிறைய ஒய்டாக எக்ஸ்பென்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டம். பட் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சோம், உங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடைமுறைக்கு எது செட் ஆகும் அதை மட்டும் பார்க்கணும். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் பேச்சுவார்த்தைக்கு இருக்கலாம், நடைமுறைக்கு நடக்காது. அதனால தான் மெயினாக சொல்கிறேன், உங்கள் தொழில் உங்களுக்கு எது செட் ஆகும், உங்கள் ப பணம் முதலீடு எவ்வளோ இருக்கும் அதுபடி பாருங்கள். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதை சுற்றி அமைச்சிக்கங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம். என்ன என்ன தான் சனி ஒன்பது பத்து பதினொன்றில் இருந்தால் கூட பணம் சிறுக சிறுக உங்கள் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி சேர்த்தணும். பத்தாம் வீட்டை குரு பார்வை இருக்கணும். நீங்கள் செய்யும் தொழில் வளர்ச்சி அடையக்கூடியது. இல்லை தந்தை என்ன தொழில் செய்தோ, தந்தை வழி உறவுகள் என்ன செய்தோ அதே மாதிரி வரணும். இல்லை கவர்மெண்ட் கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப் இந்த மாதிரி பார்க்கக்கூடிய அம்சம்லாம் இருக்குது. அப்போ அகலக்கால் வைக்காத மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு பண்ணணும். மற்றபடி தொழில் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. இதில் தொழிலே இன்னொரு விஷயத்தை சொல்லணும். இவங்களுக்கு வேலையாட்கள் போட்டு பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. லாபத்தை சிறுக சிறுக சேர்த்த வேண்டியது ரிஷபம் தான். எப்பவுமே எடுத்த உடனே ஒரே ஆள்கிட்ட பெரிய பெரிய லெவல் சம்பாதிக்க முடியாது. நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்கணும்.
அப்போ இவங்க நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணுங்க. எக்ஸ்ப்ளனேஷன், டீட்டெயிலிங். இவங்களுக்கு பொதுவாகவே க்ரியேட்டிவிட்டி இருக்கும். இவங்க நீங்கள் பேசி உங்கள் டிசைனிங் எல்லாம் காட்ட வச்சு ஒரு சொல்கிறத விட படமாக காட்டுங்க. ரிஷபம்னாலே சுக்கிரன்னாலே கவர்ச்சி. இதை நீங்கள் ஒரு விஷயத்தை கவர் கலர் ஃபோட்டோஸாகவோ இல்லை பேசுவதன் மூலமாகவோ டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுனால மட்டும்தான் தொழில் வளர்க்க முடியும். ராசிக்கு இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏழாம் இடம் செவ்வாயாக இருக்குது. உங்களுக்கு வரவங்க கொஞ்சம் கோபமாக தான் வருவாங்க, புரிதல் இருக்காது. அப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசணும். அதுதான் உங்கள் வளர்ச்சி. இதை மறந்துடக்கூடாது. ஏன் இவ்வளோ நேரம் பேச? உங்கள் ரெண்டாம் இடத்துல எட்டுக்குரியவர் பதினொன்றுக்குரியவர் இருக்கும்போது லாபம் அதி அபரிவிதமாக வரக்கூடியது. இப்போ தான் கூட்டுக்கு வர கூட்டாக ஜாயின் பண்ணுறேன் அப்படிலாம் நிறைய பேர் வரக்கூடியது இருக்குது. பட் அதை கன்சல்ட் பண்ணுங்கள், பார்த்து பண்ணிக்கலாம். இப்போ எதில் கவனமாக இருக்கணும் தெரியுங்களா? இந்த இடம், வீடு, வண்டி, வாகனம். நாலாம் இடத்துல கேது இருக்குது. இப்போ தான் மைண்டு ஃபுல்லும் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதோ ஒன்று தோண்டிகிட்டு இருக்கும். பட் டாக்குமெண்டேஷன் ப்ரூஃப் ரொம்ப பார்க்கணும். ஏன்னா நீ சொல்லும் காலகட்டத்தில் சூரியன் போய் கேதுவோட சேர்றார். இப்போ இருக்கிற வீட்டிலே சின்ன சின்ன தொந்தரவு வர நேரம் கையில் காசு இருக்கும். பட் வீடு, வண்டி, வாகனங்கள் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். அதான் தான் இந்த விஷயம். மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டி வாகனங்கள், தாயின் உடல்நிலைகள் கொஞ்சம் பார்க்கணும். பட் மற்ற விஷயம்லாம் இருக்குது. சரி, வேலை சம்மந்தப்பட்டது, வேலையில் வளர்ச்சி, வேலை செய்கிற இடத்துல அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் உண்டு. குருபலம் உண்டு, கூட சுக்கிரனோட சேர்ந்து வருது. இப்போ உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. என்ன இந்த நேரத்தில் என்ன ஆகும்னா, ஒரு போட்டி பொறாமை ஏற்படும். அதாவது நீங்களாக வின் பண்ண போகிறீங்க, எல்லாத்துலேயும் உங்களுக்கே கிடைக்கிது, சம்பளம் கிடைக்கிது, ஒரு கந்திஷ்டி மாதிரி வரக்கூடிய காலகட்டம். அதற்கு மட்டும் நீங்கள் தயாராகி கொள்ள வேண்டும் இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸ், இந்த நேரத்தில் மாணவர்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் படிக்கணும். ஒரு சில நேரத்தில் வீட்டில் உட்காந்து படிக்காமல் வெளியே டியூஷன் போய் படிக்கிற மாதிரி இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற வேண்டிய காலகட்டம். குடும்பத்தை வீட்டில் ஒரு சிலரால் வீட்டுக்கு வந்து படிக்க முடியாது. சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரனால வெளியே போய் படிக்கணும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க யாராக இருந்தால் பையனை ஹாஸ்டல் சேர்த்துங்க, இல்லை எக்ஸ்ட்ரா டியூஷன் போடுங்க தான் சொல்கிறது. பொதுவாக இந்த நேரத்தில் இவங்களுக்கு சிறு சேமிப்பு சீட்டு, ஆர்டி இந்த மாதிரி சேர்த்துற யோகம் வந்திருக்கு. பொதுவாகவே சேர்த்தலாம், இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. சின்ன சின்னதாக இந்த ராசி மட்டுங்க சின்ன சின்னதாக சேர்த்துனா ஜெயிச்சிருங்க. சிறுக சிறுக ஒரு மாதம் மாதம் ஒரு ஆயிரரூவா பின்னாடி பார்த்தா பெரிய தொகையாக இருக்கும். அதுதான் இவங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுக்கு பூர்வீக ரீதியான சம்மந்த விஷயங்களில் ப்ராஃபிட் உண்டு. ஒரு சின்ன ஒரு லாட்ரி யோகம் மாதிரி எட்டாம் அதிபதி ரெண்டில் பதினொன்று சம்மந்தம் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு லாட்ரி யோகம், ஒரு பினாமி யோகம், பினாமி நாம பினாமி போடப்போ அந்த மாதிரி ஒரு நமக்குன்னு ஒரு யோகம் மீன் பண்ணிக்கங்களேன். லாட்ரினா லாட்ரிஸ் இல்லை, அது மாதிரி நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிற காலகட்டம். இந்த அதிர்ஷ்டத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க. இதில் உங்களுக்கு ஒரு பண வரவு உண்டு. அதுக்காக போய் லாட்ரியே வாங்கிட்டு வேண்டாம், அது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது மாதிரி பாருங்கள், நல்லபடியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் ஹெல்த் வைஸ் ஒன்று கவனமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பற்றி பேசுவோம். முதல்ல யாராவது புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படி உங்கள் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜினா கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ குறிப்பாக ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள், தொலைதூர சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இதெல்லாம் என்ன ஆகும்னா அப்ளை பண்ணும்போது பார்த்து பண்ணணும். நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் விருப்பங்கள் இருக்கும். பட் அமையுமா? செலவு பண்ணால் திருப்பி ரிட்டர்ன் எடுக்க முடியுமா? ஏன்னா உள்ளூர் சம்மந்தப்பட்டது கரெக்டாக இருக்கா? அது மாதிரி டீட்டெயில் கொஞ்சம் விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். அது குறிப்பாக பார்த்திங்கன்னா மாணவர்கள் ஃபாரின் போய் படிக்கிறது, வெளிநாடு படிக்கிறது நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. மெடிசன் சம்மந்தப்பட்ட அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். குலதெய்வம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. இந்த நேரத்தில் குலதெய்வம் உண்டு, குலதெய்வம் அனுகிரகங்கள் உண்டு. என்னென்னா ஒரு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டிய காலகட்டம். கண்டிப்பாக நிச்சயமாக குலதெய்வம் தான் இப்போ அவங்களை காக்க போகுது. குரு சுக்கிரன் இயற்கையாகவே நல்ல ஸ்தானமாக இருக்குது. பண வருவாய் உண்டு, குழந்தை பிறப்புக்கு நல்லா இருக்குது, திருமணத்துக்கு நல்லா இருக்குது, சொத்து சுகம் மட்டும் உண்டு. பட் கவனமாக இருக்க சொல்லியிருக்கேன். பிஸ்னஸில் யோகம் உண்டு, வேலை வாய்ப்பில் யோகம் உண்டு. ஹெல்த்தை பார்த்துக்கணும். அது ஹெல்த், அந்த ஹெல்த் ரெண்டு பேரும். ஹெல்த்தில் மட்டும் என்னென்னா கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவு. இப்போ தாங்க கண் அரிக்குதும்பாங்க, கண்ணை அப்படி உறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பல் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலருக்கு லைட்டாக மலச்சிக்கல். இது டெம்பரவரி தான். இந்த குரு சுக்கிரன் நினைவு வரும்போது ரெண்டு குரு வெவ்வேறு பாயிண்டில் இருக்கும்போது ஒரு அசுர குரு தேவ குரு அதனால் வர்றது. பட் ஹெல்த்தை பார்த்துக்கங்க. குறிப்பாக வயதானவர்கள், பெண்கள், ஏன்னா ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆண் பெண் இந்த இடத்துல ஒரு இது இருக்கும். இது ரெண்டு பேருமே கவனமாக பார்த்துக்க வேண்டியது. பொதுவாக நிறைய நல்ல விஷயம், சின்ன சின்ன விஷயம் உண்டு. பொருளாதார ரீதியாக விஷயத்தில் சக்ஸஸ் தான். சரி, கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.